இன்சுலின் செலுத்துவது பயமில்லாமல் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் செய்யலாம். இதோ சரியான நடைமுறை. கைகளை சுத்தமாக கழுவுங்கள். இன்சுலின் பாட்டிலை சரிபார்க்கவும். தேதி முடிவடைந்ததா, நிறம் மாறிவிட்டதா, குழம்பி இருக்கிறதா பார்க்கவும். மாற்றம் இருந்தால் பயன்படுத்த வேண்டாம். தேவையான பொருட்கள் தயார். இன்சுலின் சிரிஞ்ச் அல்லது பென், ஆல்கஹால் ஸ்வாப், ஊசி தொட்டி. ஊசியிடும் இடம் தேர்வு செய்யுங்கள். வயிறு, தொடை, மேல் பக்க கை ஆகியவை பொதுவான இடங்கள். ஒவ்வொரு முறையும் இடம் மாற்றுங்கள், கட்டிகள் உருவாகாமல். ஊசியிடும் பகுதியை ஆல்கஹால் ஸ்வாப் கொண்டு சுத்தம் செய்யுங்கள். சிரிஞ்சில் சரியான அளவு இன்சுலின் எடுக்கவும். காற்று புட்டிகளை வெளியில் தட்டுங்கள். 90 டிகிரி கோணத்தில் அல்லது மருத்துவர் அறிவுறுத்தும்படி ஊசியை செலுத்துங்கள். மெதுவாக தள்ளுங்கள். ஊசியை நீக்கி மெதுவாக அழுத்தி வையுங்கள். கடுமையாக அழுத்த வேண்டாம். ஊசியை பாதுகாப்பாக ஊசி தொட்டியில் போடுங்கள். இந்த எளிய நடைமுறைகள் உங்கள் தினசரி வாழ்வில் பாதுகாப்பான பழக்கமாகும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மருத்துவரிடம் கேட்டறியுங்கள்.